அன்பு ஆசிரியர் பெருமக்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இலக்கண பகுதியில சுட்டெழுத்துக்கள் அப்படின்ற இலக்கண பகுதியை பார்க்க போறோம். சுட்டெழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு பாத்தீங்கன்னா மூன்று. என்னென்ன எழுத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆ, இ, உ. இந்த ஆ அப்படின்றது தூரமா இருக்கிற பொருட்களை சுட்டி காட்டுவதற்காக ஆ அப்படின்ற எழுத்தை நம்ம பயன்படுத்துவோம். இ அப்படின்ற எழுத்து கிட்டே இருக்கிற பொருள், அருகிலே இருக்கிற பொருளை நம்ம இ அப்படின்ற எழுத்தை எழுத்தால சுட்டி காட்டுறோம். தூரமாவும் இல்லாம அருகிலும் இல்லாம இடைப்பட்ட தூரத்தை சுட்டி காட்டுவதற்கு உ அப்படின்ற எழுத்து பயன்படுத்தப்படுது. உதாரணமா அது, இது, உது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது அப்படின்றது தொலைவையும், இது அப்படின்றது கிட்டையும், உது அப்படின்றது தொலைவுக்கும் கிட்டைக்கும் இடையில அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். ரைட். அண்மை சுட்டுனா என்ன அப்படின்னு பாருங்க. அண்மை சுட்டு அப்படின்னா அண்மையினாலே கிட்ட, அதாவது கிட்ட இருக்கிற பொருள். அதுக்கு உதாரணமா இது, இவை, இதை எடுத்துக்கலாம். அதாவது ஒருமையில இருந்தாலும் பன்மையிலையும் இருக்கலாம், ஆனா ஈ அப்படின்ற எழுத்து தான் வரும். அண்மை சுட்டை பொறுத்தவரைக்கும் ஈ அப்படின்ற எழுத்து வரும். சேய்மை சுட்டு, சேய்மை சுட்டுனா தூரத்துல இருக்கிற பொருட்களை சுட்டி காட்டுறது. அதுல ஆ அப்படின்ற எழுத்து தான் வரும். அது, அவை அப்படின்றது சேய்மை சுட்டுக்கு நம்ம உதாரணமா சொல்லலாம். அகச்சுட்டு, புறச்சுட்டு. அகச்சுட்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த சுட்டெழுத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா மீதி இருக்கிற எழுத்து பொருள் தனியா தராது. அப்படி இருக்கிற சொற்களை நம்ம அகச்சுட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உதாரணமா இது, அது. இந்த இதுன்றதுல ஈ எடுத்துட்டோம் அப்படின்னா தூ அப்படின்றது தனியா பொருள் தராது. அப்படி சுட்டெழுத்தை பிரிச்சுட்டுனா அதுக்கப்புறம் இருக்கிற எழுத்து பொருள் தரல அப்படின்னா நம்ம அதை அகச்சுட்டு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். புறச்சுட்டுனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த சுட்டெழுத்தை எடுத்துட்டாலும் மீதி இருக்கிற எழுத்துக்களை எழுத்துக்கள் வந்து நமக்கு பொருள் தரும். இப்ப பாருங்க, அவ்வீடு, இவ்வீடு, இதுல ஆ அப்படின்ற சுட்டெழுத்தை எடுத்துட்டாலும் வீடு அப்படின்ற பொருள் நமக்கு தருது. அதனால நம்ம அதை புறச்சுட்டு அப்படின்னு நம்ம சொல்றோம். சுட்டு திரிபு அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஆ, இ, உ அப்படின்ற எழுத்துக்கள் அந்த, இந்த அப்படின்னு திரிந்து வரும்பொழுது அதை நம்ம சுட்டு திரிவு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இப்ப அந்த வீடு, இந்த நூலகம், இதெல்லாம் வந்து சுட்டு திரிவுகள். அதாவது அந்த, இந்த என்ற சொற்கள்லாம் வந்து சுட்டு திரிவுகள் என்று அழைக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.